Hello viewers, welcome back to Porchelviyintamil samayal. Kulfi எப்படி வீட்டிலே செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம வீட்டிலே ஈஸியாக ரொம்ப டேஸ்டியாக பண்ணிடலாம். இதுக்கு வந்து பாதாம் ஒரு ஐம்பது கிராம் எடுத்துக்கலாம். நல்லா வந்து ஒரு கவரில் போட்டு நல்லா பொடி பொடியாக நோ உடச்சி எடுத்துக்கலாம். பவுடராக ஆக்கக்கூடாது, சின்ன சின்ன பிட்டாக அது வந்து உடையிற மாதிரி உடச்சி எடுத்துக்கணும். ஐம்பது கிராம் முந்திரி பருப்பையும் அதே மாதிரி உடச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி உடச்சி போட்டோம்னா தான் அது வந்து வாயில் நம்ம சாப்பிட்றப்ப நல்லா ஒரு டேஸ்டியாக இருக்கும். அது இந்த மாதிரி தான் முந்திரி பருப்பு உடச்சி எடுத்துக்கணும். அதே மாதிரி பாதாமையும் இப்படி தான் உடச்சி எடுத்துக்கணும். அதில் தூள் எதுவும் இருக்க வேண்டாம். கொஞ்சம் தூள் இருந்தால் பரவாயில்லை, அது வந்து நல்ல ஒரு கன்சிஸ்டன்சி கொடுக்கும். ஒரு முக்கால் லிட்டர் பால் காய்ச்சி எடுத்துக்கலாம். ஒரு சின்ன பவுலில் குங்குமப்பூ போட்டு அந்த பாலை எடுத்து ஊற்றி கொஞ்சம் குங்குமப்பூ கலர் வர்றதுக்காக ஊற விட்டுக்கலாம். கொஞ்ச நாளைக்கு ஊறினா தான் குங்குமப்பூ வந்து நல்ல கலர் கொடுக்கும். இப்போ ஒரு முக்கால் லிட்டர் பால் எடுத்திருக்கேன். இதை பாதியாக ஆகிற வரைக்கும் நல்லா சுண்டை வச்சு எடுத்துக்கலாம். பா பாதியாக நீங்கள் சுண்டை வச்சிட்டிங்கன்னா பார்த்தாலே கொஞ்சம் குழ குழப்பாக இருக்கும். அடுத்தது வந்து நம்ம ஒரு milk மேடு டின் அதில் ஊற்றிக்கலாம். milk மேட் டின்னில் உள்ள ஒரு ஃபுல் milk மேடும் ஊற்றினா தான் அது வந்து நல்லாயிருக்கும். முக்கால் லிட்டர் பாலுக்கு ஒரு milk மேட் டின்னு போதும். இது வந்து நம்ம மேற்கொண்டு சுகர் எதுவுமே சேர்க்கறதில்ல, ஏன்னா milk மேட்லேயே சுகர் இருக்குது. அடுத்தது இந்த உடைச்ச முந்திரி பருப்பு பாதாம் பருப்பு எல்லாத்தையும் அதில் கொட்டிக்கலாம். கொட்டிட்டு கொஞ்ச நாளைக்கு கலர்னா போதும். milk மேடு வந்து கொட்டிட்டு கொஞ்ச நாளைக்கு கலர்னதுக்கப்புறம் பாதாம் பருப்பு போட்டு அடுப்பில் வைக்கணும்னு அவசியம் இல்லை. அடுத்தது வந்து நம்ம கரைச்சி வச்சுருக்கிற குங்குமப்பூவையும் அதில் போட்டுக்கலாம். கலர் வந்து நீங்கள் வேணுங்கிற அளவு போட்டுக்குங்க. நான் சும்மா கொஞ்சம் தான் போட்டிருக்கேன். இன்னும் நிறையா போட போட நல்ல ஒரு கேசர் கலரில் வந்துடும். அது நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். கு குங்குமப்பூ நம்ம இது மாதிரி கரைச்சி போடுறதுனால குல்ஃபி வந்து நம்ம வீட்டிலே செய்கிறது நல்ல வாசனையாக டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த மாதிரி ஐஸ்கிரீம் எல்லாமே வந்து நம்ம வீட்டில் பால் ஊற்றி நம்ம செஞ்சு கொடுத்தோம்னா எந்த கலப்படமும் இல்லாமல் ரொம்ப டேஸ்டியாக செஞ்சு கொடுக்குறப்ப நம்மளுடைய மனசுக்கு ஒரு சந்தோஷம், குழந்தைகளுக்கும் ஒரு ஆரோக்கியம், சந்தோஷம். மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், ஒரு குழ குழப்பாக ஒரு நல்ல ஐஸ்கிரீம் ஊற்றுற அளவுக்கு ஒரு பதமாக வந்திருக்கு. இப்போ நம்ம ஐஸ்கிரீம் மோல்டில் ஊற்றிக்கலாம். நம்ம வீட்டில் எதில் வச்சுருக்கோமோ ஒரு சின்ன சின்ன டம்ளர் அதிலெல்லாம் கூட ஊற்றிக்கலாம். இப்போ என்னட்ட வந்து ஐஸ்கிரீம் மோல்டு இருந்ததுனால இதில் போட்டிருக்கேன். இன்னும் குல்ஃபி ஐஸ்கிரீம்னு தனி அளவே க கப்பே இருக்குது, அது வேணாலும் ஊற்றிக்கலாம் நம்ம. இப்போ நான் என்கிட்ட இருக்க ஐஸ்கிரீம் மோல்ட்லேயே நான் ஊற்றிக்கிறேன்.
இன்னொரு கப்போலையும் ஊற்றி காமிச்சிருக்கேன் பாருங்கள். உங்களுக்கு எது விருப்பமோ அதில் போட்டு அந்த ஷேப்புக்கு ஊற்றி ஃப்ரீசரில் ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வைக்கணும். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கழித்து எடுத்திங்கன்னா உங்களுடைய வீட்டிலையே குல்ஃபி ரெடி ஆகிடுது. நல்ல ஒரு டேஸ்டான ஒரு சத்தான குல்ஃபி ஐஸ்கிரீம் ரெடி ஆயிடுச்சு. இருபத்தி நாலு மணி நேரம் கழித்து எடுத்தோம்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இதை நீங்கள் அதுலேருந்து எடுக்கணுன்னா மோல்டுலேருந்து எடுக்கிறப்ப ஒரு க சின்ன கப்பில் வெந்நீர் வச்சுட்டு அதை கொஞ்ச நாழி அதில் டிப் பண்ணிவிட்டு எடுத்திங்கன்னா எடுக்கிறதுக்கு ஈஸியாக ஷேப்பாக வந்துடும். நல்லா குல்ஃபி ஐஸ்கிரீம் ஏதோ நம்ம வீட்டில் ஒரு பார்ட்டி அது இது வச்சோம்னா டெசர்ட்டுக்கு இது ஒரு வீட்டிலே செஞ்ச ஒரு குல்ஃபி ஐஸ்கிரீம் ரெடி ஆகிடும். இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானே அமுக்கிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷனில் அப்பப்போ உங்களுக்கு வரும். அடுத்தது ஒரு கப்பு டம்ளரில் அதே மாதிரி செஞ்சுருக்கேன், அதையும் பாருங்கள். நல்ல சூப்பராக வந்திருக்கு சாப்பிட்றதுக்கு. இதை வந்து நீங்கள் இன்னும் சொல்லப்போனால் இதை வந்து நீங்கள் கட் பண்ணி சின்ன சின்ன ஸ்லைஸாக கூட எடுத்து வச்சு குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். ரொம்ப டேஸ்டியான kulfi ice cream ready. Thank you for வாட்சிங். வணக்கம்.